இலங்கை பிரதிநிதிகளுடனான பேச்சில் முன்னேற்றம், ஐந்தாம் கட்ட நிதியுதவிக்கும் சர்வதேச நாணய நிதியம் அங்கீகாரம், 2.3 பில்லியன் ரூபாவை கடனாக வழங்க இணக்கப்பாடு என்பதாக பிரதான தலைப்புச் செய்தி வழங்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் இது குறித்த தகவல்களை பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. லங்காதீப பத்திரிகையும் அது குறித்த தகவலை இன்றைய தினம் பத்திரிகையில் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக எதிர்வருகின்ற காலங்களில் இந்த IMF பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருப்பதான விடயத்தினை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கு சர்வதேச நாணய நிதியம் இணங்கியிருக்கிறது. இது குறித்து சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பிரதிநிதிகளுடன் நடத்தப்பட்ட ஐந்தாவது மதிப்பாய்வு பேச்சுவார்த்தை வெற்றியளித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை சர்வதேச நாணய நிதியத்தின் குழு தலைவர் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பிரதிநிதிகளுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையில் நடத்தப்பட்ட 4 ஆண்டு கால நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் கீழான ஐந்தாவது மதிப்பாய்வில் இதற்கான இணக்கம் எட்டப்பட்டிருக்கிறது. கடந்த அரசாங்கம் 2023ஆம் ஆண்டு சர்வதேச நாணய நிதியத்துடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் பிரகாரம் நாட்டுக்கு 2.3 பில்லியன் ரூபாய் வழங்குவதற்கு அங்கீகரித்ததாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருப்பதான விடயங்களையும் பிரதானமாக இன்றைய தினம் பத்திரிகையில் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோலவே இந்த நிலையில் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் கீழ் சமீபத்திய பாரிய பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி கொள்கைகளை செயற்படுத்துவதில் காணப்படுகின்ற பல்வேறு இடர்பாடுகள் குறித்தும் இதன் பொழுது இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. 2030ஆம் ஆண்டில் அமைச்சு செயற்படுத்த திட்டமிட்டிருக்கின்ற இலக்குகள் மற்றும் திட்டங்கள் குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டிருப்பதான தகவல்களையும் நாங்கள் இதன் மூலம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறு முன்னேற்றங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த நிதியத்தினுடைய தலைவர் இதற்கான நிதியத்தினுடைய தலைவருடைய தலைமையில் இந்த பணிக்குழு கடந்த செப்டம்பர் 24 முதல் அக்டோபர் 9ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருந்திருக்கிறது. இந்த காலப்பகுதியில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையின் பலனாக நாட்டுக்கு சுமார் 347 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைக்கும் என்றும் இலங்கைக்கான மொத்த நிதியுதவி 1524 மில்லியன் ரூபாவாக அதிகரிக்கும் என்றும் சர்வதேச நாணயத்தினுடைய குழு தலைவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இலங்கையினுடைய பொருளாதார சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் தொடர்ந்து பாராட்டத்தக்க விளைவுகளை காட்டியுள்ளதாகவும் தெரிவித்த அவர் 2025இல் பொருளாதார வளர்ச்சி 4.8 வீதமாக காணப்படுவதாகவும் எதிர்காலத்தில் இந்த வளர்ச்சி உறுதியாக இருக்கும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். நாட்டின் பணவீக்கம் நேர்மறையான பகுதிக்கு திரும்பியிருப்பதுடன் கடந்த செப்டம்பரில் பொருட்களின் விலைகள் 1.5% அதிகரித்தன. 2025 செப்டம்பர் மாத இறுதியில் மொத்த உத்தியோகபூர்வ இருப்பு 6.1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியிருக்கிறது. நிதி செயற்திறன் 2025இல் வலுவாக உள்ளதை இது காட்டுகிறது. வாகன இறக்குமதிகள் மீதான வரிகளாலேயே இந்த நிலைமை காணப்படுகிறது. இந்த நிலையில் கடன் மறுசீரமைப்பு நிறைவடையும் தருவாயில் உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்ற தகவல்களையும் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருக்கிறது.